கவர்மெண்ட் ப்ரொடக்ஷன் வந்து குறைவாக கொடுத்துருக்கிறதா ஒரு தகவல். இப்போ அங்கே வந்து 10,000 பேர் அந்த இடத்துக்கு விஜய் கொடுத்து வருவாங்கன்னா இந்த 5 இடத்துல எந்தளவு கூட்டம் சேர்ந்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும். காவல்துறைக்கும் தெரியும், தமிழக அரசும் தெரியும், எல்லா கட்சிகளுக்குமே தெரியும். விஜய்க்கு ஒரு மாஸ், சாதாரணமாக கட்சி தலைவர் போகிறத விட 10 மடங்கு அதிகமாக கூட்டம் வருது. அப்போ அந்த கூட்டத்துக்குள்ள பாதுகாப்பை கண்டிப்பாக தமிழக அரசும் காவல்துறையும் கண்டிப்பாக கொடுக்கணும். பட் மிகைப்படுத்தி கொடுத்துருக்காங்களான்ற கேள்விகள் வரும்போது அது இல்லை, ஓரளவு தான் கொடுத்துருக்கிறதா வந்து நம்ம பொறுப்பு போலீஸ் காவல்துறை அதிகாரி கூட நேற்று ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. 10,000 பேர் தான் வரணும்னு வந்து எதிர்பார்க்கப்பட்டு சொன்னதில் 27,000 பேர் வந்திருக்காங்க. இப்போ 500 காவல்துறையை சேர்ந்த போலீஸ்காரங்க மட்டும்தான் பாதுகாப்புனா அந்த 500 பேர் பத்தாது, 27,000 பேருக்கு 500 பேர் பத்தாது. கிட்டத்தட்ட மிஞ்சி போனால் நீங்கள் 2000 3000 போலீஸாவது கண்டிப்பாக வேணும். அப்போ தான் ஓரளவுக்கு கட்டுப்படுத்த முடியும். மக்களுடைய கோரிக்கை என்னென்னா, மற்றவர்கள் வரும்போது காவல்துறை எவ்வளோ பாதுகாப்பு கொடுக்குது, இந்த ரோடை எவ்வளோ கிளியர் பண்ணுறாங்க, அப்படிங்கும்போது ஏன் இவருக்கு தரப்படலை அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. பட் எல்லாமே வந்து ஒரு எதிரணியை அட்டாக் பண்ணி ஒருத்தர் போகிறாங்க அப்படின்னா அவருக்கு சிரமங்கள் நிறையா வரதான் செய்யும், சில இடையூறுகள் வரதான் செய்யும். அது விஜய்க்கு வரும். விஜய் இல்லை, வேறு எந்த நடிகர்கள் வந்து அரசியல் கட்சி ஆரம்பித்து இப்படி போனாலும் அவர்களுக்கும் வரதான் செய்யும். ஸோ விஜய்க்கு வந்திருக்கு இப்போ. அதனால் காவல்துறை இன்னும் கொஞ்சம் அடுத்து விஜய் போகக்கூடிய அந்த இடங்களுக்கு நிறைய பாதுகாப்பு இன்னும் அதிகப்படுத்தணுங்கிறதான் சொல்ல வரேன். இப்போ பிஜேபியோ நம்ம எதிர்கட்சி எடப்பாடி அவர்களோ அண்ணாடிமி சொல்லும் போது மாதிரி பாதுகாப்பை பலப்படுத்தணும், அது ரொம்ப முக்கியம்.